விஜய் டிவி ரியாலிட்டி ஷோக்கள் மூலமாக பல திறமையுள்ள கலைஞர்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அப்படி கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலியமாக தமிழக மக்களிடம் பிரபலமாகி அதுக்கு பிறகு சின்ன சின்ன ஷோக்களில் தலை காட்டி ரைமிங் டைமிங் காமெடி மூலமாக மக்கள்கிட்ட தனி கவனத்தை பெற்றவர் தான் பாலா. இவருக்கு பெரிய ரீச் கொடுத்ததுன்னா அது குக் வித் கோமாளி என்ற சமையல் நிகழ்ச்சி தான். இப்போ பாலா வெள்ளித்திரையில் நாயகனா கலக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. தான் சம்பாதிக்கிற பணத்தில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறதும் ஆம்புலன்ஸ் வாங்கி தர்றதுன்னு நிறைய விஷயங்களை செஞ்சு வராரு. அப்படித்தான் கேபிஒய் பாலா இப்போ ஒரு இலவச மருத்துவமனையை கட்டி வர்றதா தகவல் வெளியாகி இருக்குது. ஆறு வருஷ உழைப்புல ஒரு இடம் வாங்கினேன். வீடு கட்டத்தான் முதல்ல இடம் வாங்கினேன். ஆனா வீடு கட்டி வாழ்ந்தா நான் மட்டும்தான் சந்தோஷமா இருப்பேன். அதே இலவசமா மருத்துவமனை கட்டினா ஒரு நாளைக்கு நூறு ஏழை மக்கள் சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ பாலா காந்தி கண்ணாடின்ற படம் மூலம் நாயகனா நடிச்சு வராரு. இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாகவும் இருக்குது.